இங்க வாங்க அர்ஜுனா, சுத்தி வாங்க. ஆயிரம்
இது உங்களுக்கு ஏதோ வேண்டுதல் இருந்தால் அந்த கை இருக்கு இல்லைங்களா, அந்த கையில் உங்கள் தலையை வச்சு உங்கள் குறைகளை சொல்லுங்கள்.
ஆமாங்க.
அது அதுக்கு தான் அந்த கை வச்சிருக்குது. மற்ற எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்று இருக்கும். அது வந்து பக்தருடைய குறைகளை கேட்டு தீர்த்து வைக்கிறதுக்கு தான் அந்த கை வச்சிருக்கு.
எங்கங்க? என்னது?
இந்த அந்த கை அதை உங்கள் தலையை வச்சு உங்களுடைய குறையை நீங்கள் சொல்லணும்.
ஆ. அப்படியா?
ஆமாம், இந்த கோயில் இதுதான் இது.
ஆஹா.
அதை சொன்னீங்கன்னா அதுக்கு குயிக்காக நிறைவேற்றுவாங்க.
ஓ!
ம்
இங்க வாங்க. நோ வச்சிருங்க.
கண்ணா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
சாமி இதுமா ஆயா
இதுதான் ஃபர்ஸ்ட்டு இப்ப எனக்கு என்னமோ இதுக்கு முன்னாடி போனது இன்னைக்கு தான் தெரியுது.
அது நான் அதை தனியாக யூடியூப்லேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
சாமி ஆயா.
ஆமாம், நம்ம யூடியூப் சேனல்லே வீடியோ போட்டிருக்குது பாருங்க.
அப்படிங்களா?
அது சாமிடா, சாமி கும்பிடு.
ஏன்னா மற்றதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது இருக்கும்.
சாமி
ம், ம்.
அது வந்து பக்தருடைய குறையை மட்டும் தீர்க்கிறது மட்டும் அந்த இது.
ஆமா. ஏதாவது ஒரு ஆயுதங்கள் இருக்கு.
ம் ம்
ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஏன்னா நிறைய பேர் வந்து குறைய சொல்ல மாட்டாங்க. அதை அந்த கையில் அந்த சொல்கிறதுக்காக தான் அந்த இது. நீங்கள் தலை வச்சாவே உங்களுடைய கண்டிப்பாக தெரியும். லைவ் ஓடிட்டு
உங்க YouTube YouTube channel name?
Salem Varahi five road Dhaya YouTube channel பாருங்க.
இந்தாங்க.
Ah, thank you so much.
ம். அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற நிகழ் நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு லைவாகவும் வரும், வீடியோ வரும்.
Okay okay. நீங்கள் இங்கே யாரா என்னவா இருக்கீங்க?
இந்த கோயில் ஆரம்பிச்சது நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் YouTube channel.
Okay okay, super.
Okay.
Thank you.
நீங்கள் உங்கள் தலையை வச்சுனாவே உங்களுக்கு வைப்ரேட் தெரியும்.
எத்தனை வரைக்கும் வெறும் போய். ம்
தொட்டு என்ன ஏதோ வைப்ரேட் தெரிஞ்சுதா? மாற்றம் தெரிஞ்சுதா? அது எந்த குறைகள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் அது வந்து சொல்ல மாட்டாங்க. நம்ம சாமிகிட்ட மட்டும் என்ன வேண்டுதலோ வேண்டுதல் பண்ணுவோம். அந்த இது மட்டும் அந்த கை மட்டும் அது.
காலை
thank you sir.
Okay.
தலைய கால்.
வரேங்க.
ஆ சரி, ஓகே.
இந்த மஞ்சள் வந்து அங்கே முன்னாடி போனீங்கன்னா சின்ன varahi இருக்கும், அதில் மஞ்சள் மாட்டி விட்ருங்க. இந்த பூ வந்து அந்த கையில் வைங்க. அந்த கையில் வச்சுட்டு உங்கள் தலையை வந்து அந்த கையில் வச்சு உங்களோட குறையை என்னன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவாங்க. உங்கள் தலையை அதில் வைக்கிறப்ப ஒரு வைப்ரேட் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தெரிஞ்சுதுங்களா? கண்டிப்பாக தெரி வந்திருக்கும். அது நீங்கள் இது மஞ்சள் வந்து அங்கே இருக்கிறத வச்சுக்கோங்க, இது வேணாம்.
ஆ
இது ஏன்னா எல்லோரும் அவங்க உங்களோட குறைக்காக போடுறது.
சரி.
முன்னாடி பாருங்கள், அந்த இதில் வச்சுருப்பாங்க, சேரில் வச்சுருப்பாங்க, அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க.
இந்த பக்கம்.
நம்ம இந்த யூடியூப் சேனல்.